Hi friends, welcome to Cook with Sangeetha. வீட்டுக்கு லஞ்சுக்கு வந்தோம். ஆனால் இப்போ பாருங்கள், லைவ் வந்திருக்கு. லஞ்சுன்னா லஞ்ச் டைமுக்கு இல்லை, இப்போ தான் எனக்கு வர முடிஞ்சது. ஸோ டைம் இப்போ 4:15. லஞ்ச் இப்போ தான். இன்னைக்கு தக்காளி சாதம் செஞ்சோமா, அதுக்கு தயிர் பச்சடி தான், வேற ஒன்றும் இல்லை. பட் எனக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் ஹை ப்ரோட்டீன்ஸ் எடுத்துப்பேன். அதனால இப்போ வந்து ஆம்லேட் போட போகிறேன். சரி, இந்த ஆம்லேட் போடுற கேப்பில் அப்படியே உங்க கூட பேசிக்கிட்டே பண்ணலான்னு சொல்லிட்டு, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் கோகோனட் ஆயில் விட்டுக்கிறேன். ஓகே, ஹாய், லைவ்ல இருக்கிறவங்க ஹாய் சொல்லுங்க. எஸ், அப்புறம் ஓகே. ஸோ நம்ம மசாலா வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது, வாங்கினவங்க யாராக இருந்தால் ப்ளீஸ் சொல்லுங்கள். நீங்கள் பெங்களூரில் இருந்தால், நானும் பெங்களூரில் தான் இருக்கிறேன். ஸோ பெங்களூரில் இருக்கிறவங்க வந்து, நான் இருக்கிறது பாபு சஃபாலியா, மல்லப்பா லே அவுட், கல்யாண நகர் போஸ்ட்ல இருக்கிறேன். நீங்கள் தாராளமாக நேர்லயே வந்து வாங்கலாம். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கு. ஐயோ, உட்டு கரண்டி எங்கன்னு தெரியலையே. ஆ, இருக்கு. ஓகே, சாரி, வெரி சாரி, உங்களுக்கு டிஸ்டர்பா இருந்தா. சரி, அப்படியே இந்த ஆம்லேட் போடுற டைம்ல அவங்க கூட பேசிக்கிட்டே பண்ணலான்னு தான். இன்னும் ஒரு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் இருப்பேன், அவ்வளோதான். லஞ்ச் சாப்பிட்ற வரைக்கும் நான் லைவ்ல இருக்கிறேன். ஓகே, ஸோ அப்படியே ஒரு ரெண்டு, ஸோ அதான் நான் சொன்னல, இந்த ப்ரோட்டீன்ஸ் நம்ம அதிகமாக எடுக்கும் போதும் நம்மளுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சாப்பிட்டேன், அவ்வளோதான். ஒரு மூணு முட்டை ஊற்றிக்கலாம்ல. ஓகே, அவரும் வருவார், இன்னும் சேர்த்து ஊற்றிடலாம். என் ஹஸ்பண்டும் இன்னும் சாப்பிடல, அவரும் வந்து அரைக்கிற இடத்துல இருக்கிறாரு, நம்ம மசாலாலாம் அரைக்கிற இடத்துல. ஸோ நீங்கள் இதே நான் தான் சொன்னல, பெங்களூர்ல இருந்தா நீங்கள் தாராளமாக வந்து நேர்லயே வாங்கிக்கலாம். ஓகே, நான் இருக்கிறது கல்யாண நகர் போஸ்ட்ல பாபு சஃபாலியாவில் இருக்கேன். நம்மளுடைய மசாலா நம்பருக்கு அட்ரஸ் என்னன்னு கேட்டு வாங்கிட்டு நீங்க தாராளமா வந்து நேர்லயே வாங்கிட்டு போகலாம். நான் எந்த அளவுக்கு கிளீனா செய்யறேன் அப்படின்னு பார்த்துட்டு. ஓகே, ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பொடி வெரைட்டிஸை இந்த ஆம்லேட்ல போட போறேன். உப்பு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து டெய்லி கொஞ்சம் நம்ம பொடி வெரைட்டிஸ் இது மேலே சேர்த்துக்குவேன். நான் இப்போ சேர்க்கறது முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி. இது மூணு ஒவ்வொரு தடவையும் ஒரு மாதிரி சேர்த்துக்குவேன். இது மூணுலேயே வந்து அயன் ரிச்சு, கால்சியம் ரிச்லாம் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் இது மூணு கலந்தாப்புல எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லேடிஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப தேவை. ஏன்னா நமக்கு இது பீரியட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நிறைய நமக்கு இது பிளட் லாஸ் ஆகும். ஸோ அப்போ இது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடும். எனக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் இந்த மாதிரிலாம் பண்ணி தான் நான் வந்து அதை ஈக்குவல் பண்ணிக்குவேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் நேற்று ஒரு அம்மா வந்து வயசானவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் அதை ஏற்கனவே வீடியோவில் கூட போட்டிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சர்ஜரிமா, பட் நான் வந்து உங்களுடைய இந்த பொடியை வந்து ஒரு வாரம் 8 நாள் வந்து நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு போய் பிளட் டெஸ்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது வந்து இது எவ்வளோ இருந்தது, 9.2 இருந்துதான். நம்மளுடைய முருங்கைக்கீரை பொடியை ஒரு வாரமா 3 வேளையும் சாப்பிட்ருக்காங்க. எல்லாத்துலேயும் ரைஸ்ல, அதே மாதிரி இட்லி தோசையில அந்த மாதிரி போட்டு ஒரே வாரத்துல 8 நாள்ல அவங்களுக்கு 9.2 இருந்து 11.3 வந்து அவங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எனக்கு தெரிஞ்சதுதான். நான் ஆனா இதை சொன்னா எல்லாரும் வந்து சும்மா ஏத்துக்க மாட்டாங்க, ஏதோ என் மசாலா வாங்கறதுக்காக சொல்றேன். நிஜமா சொல்றேன், நான் இதுல அப்படியே கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் வந்து அவ்வளோ போடுவேன். அதோட இதுதான் வந்து இவ்வளோ ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது. ஸோ கண்டிப்பா நீங்க தாராளமா என்னை நம்பி வாங்கலாம். எந்த கெமிக்கலுமே அஜினோமோட்டோ, அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் கலர்லாம் சேர்க்காம இருக்கிறது நம்ம மசாலா. ஸோ வேணுங்கிறவங்க வெப்சைட், வாட்ஸ்அப் இது எதுல வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நம்மளுடைய மசாலா நம்பர் பார்த்தீங்கன்னா 9035018089. இந்த நம்பருக்கு உங்களுக்கு டவுட்னா கால் பண்ணுங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இப்போ ஆஃபர்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ அது மசாலா நம்பர் கால் பண்ணி கேளுங்க. ஓகே, நீங்களும் ஆர்டர் பண்ணலாம். வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெப்சைட்ல ஆர்டர் பண்ண முடியாது, வாட்ஸ்அப்ல மட்டும்தான் பண்ண முடியும். வாட்ஸ்அப்லயும் இப்போ எப்படி ஈஸியா பண்ணலான்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸி. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க, நாங்கள் எங்கள் டீம்ல எப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, உங்களுக்கும் ஆல் ஓவர் கண்ட்ரி அனுப்பி கொடுத்துட்டு தான் இருக்கும். வந்து இதில் எனக்கு பாதி, என் ஹஸ்பண்ட்க்கு பாதி, அவரும் இனிமேல் சாப்பிட வருவார். ஓகே, யாரு? ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேங்க நந்தினி. என் மசாலா யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நிஜமா சொல்றேன், இந்த மாதிரி உங்களால எங்கேயுமே மசாலா பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்ல அவ்வளோ குவாலிட்டியில இருக்கும். இது எல்லாமே வந்து premium quality. Okay, so omelette நான் காமிக்கிறேன். ஓகே, இருங்க, எங்கடா ஒரு பிளேட் வேணும்ல. சரி, சாரி, கச்சா முச்சான்னு சத்தம் போட்டுக்கிட்டு பண்றேன்ல, கொஞ்சம் வேகட்டும். ஆம்லேட் காட்டுறேன் பாருங்க. ஓகே, இதை திருப்பி போடுறேன். ஹாய்ங்க Abdul, hi hi, super ma'am. Gurunathan sir, take care sir, thank you so much. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சாரி, வெஜிடேரியன்லாம் தப்பாக நினைக்காதீங்க. ஸோ எக்கில் வந்து ஒரு நல்ல ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால நான் எப்பயுமே இதை ஆல்மோஸ்ட் டெய்லி இருக்கும். Okay, so okay, egg omelette ready. இப்போ இதை வந்து பாதியாக கட் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி மசாலா ஆம்லேட். ஓகே, இது வந்து ஹஸ்பண்டுக்கு. இப்போ வந்து அவருக்கு ஒரு தட்டில் போட்டுறேன். மினிட்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இருங்க, உங்ககிட்ட எல்லாம் காமிக்கிறேன். அப்படியே வெயிட் பண்ணுங்க ஒரே ஒரு செகண்ட். நான் வந்து இது இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே வச்சா எனக்கு வசதியாக இருக்கும். ஓகே, சூப்பர் ஆம்லேட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். ஓகே, அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் தக்காளி சாதம். தக்காளி சாதம் நீங்கள் பார்க்கணும்ல, இருங்க காமிச்சு தரேன். பாருங்க, தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணி மசாலா போட்டு செஞ்சது, அதுவும் சீரக சம்பாவில் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே, நானே கேமரா எடுத்துகிட்டு நானே பண்ணுறேன். ஸோ கம்பெனியும் பார்க்கணும், வீடும் பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும். என்ன பண்ணுறது, நல்லா பசி. அதனால அப்புறம் அதிகமாக சாப்பிட்றேன், இவ்வளோ சாப்பிட்றேன், அவ்வளோ சாப்பிட்றலாம் சொல்லாதீங்க. இவ்வளோ சாப்பிட்டா தான் பசி அடங்கும். ஓகே, ரைட்டா? ரைட், இது மூடிடலாம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தார். ஒரு 2 நாள் ஆகுது. ஒரே ஒரு கால். சாமி சொல் சாமி, சாப்பிட போகிறேன், வீட்டில் இருக்கேன். நான் அனுப்பிடுறேன். நான் இப்போ வீடியோ லைவ்ல இருக்கிறேன். நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு 5 மினிட்ஸ் ஆகும், சாப்பிட்டுட்டு அனுப்பிக்கிறேன். ஓகே, வீட்டுக்கு வந்துடுறியா? சரி, ரைட், ஓகே ஓகே, சரி. ஆ, சாதா விஷயம் இல்லைங்க. அவரும் இன்னும் சாப்பிடல. அவருக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன். அவர் காலையில் பொங்கல் சாப்பிட்டாரு, நான் அது கூட சாப்பிடல. அதனால பசி. கேரளா ஊருக்கு போனாங்க. எனக்கு இது வந்து அச்சப்பம் ரொம்ப பிடிக்கும், வாங்கிட்டு வந்தாங்க. ஓகே, ஸோ இது ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பாருங்க, இதுதான் வந்து ஹஸ்பண்டுங்கிறது. இது வந்து எனக்கு இந்த சிப்ஸ் பிடிக்காது, சால்ட்டு சிப்ஸ் பிடிக்காது. நேந்திரக்காயிலே வந்து இது வந்து இனிப்பு ஸ்வீட். ஓகே, இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எதேதோ வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் எனக்கு இந்த கிழங்கு சிப்ஸு இது ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் எங்க இதுதான் அவ்வளோ எனக்கு எதுவுமே வேணாம், இது இருந்தால் உயிர் வாழ்ந்துடுவேங்கிற மாதிரி இதெல்லாம் வாங்கியிருக்காங்கோ. ஓகே, சாப்பிட்டுட்டு இதுவும் கொஞ்சம் சாப்பிடுவேன். அட போங்க, சாப்பிட்றதுக்கு தாங்க பிறந்தோம் இல்லையா? இந்த வயிற்றுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். சாப்பிட்ருவோங்க. இப்போ சாப்பாடு சாப்பிட்ருவோமா? ஓகே. ம், ஓ my God.
இந்த பசிக்கு சும்மா அப்படி இருக்கு. ப்ளஸ் நம்ம ஆம்லேட்டு சொல்ல வேணும். இங்கே பாருங்க, அப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. Following your cooking website always. India வரும்போது நிறைய தோசை வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ணணுங்க. மிக ரூபன், தேங்க்யூங்க. ஹஸ்பண்ட் எங்கக்கா? அவங்க பற்றி சொல். என் ஹஸ்பண்ட் வந்து நானும் இதே ஒர்க் தான் பண்ணுறோம். இப்போ அவர் வந்து எல்லாம் அரைக்கிற இடத்துல இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து நிறைய ஐட்டம், அவர் 3-4 நாள் ஊருக்கு போயிட்டாரா, அதனால நிறைய ஐட்டம்ஸ் அரைக்கணும். ஸோ அவர் வந்து அது பார்த்துட்டு இருக்காரு. இப்போ காலையில் வந்து பிரண்டை பொடி அரைச்சி அது பேக்கிங் போயிட்டுருக்கு. ஓகே, அதுக்கு தாளிப்புலாம் ரெடி பண்ணி மிக்ஸி அடிச்சுட்டு பேக் பண்ண சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம பொடி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்களும் வந்து இதே மாதிரியே நான் ஆம்லேட் பண்ண மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். பொரியல் மேலே தூவலாம். ஓ my God, நிஜமாவே பசி நேரத்தில் அப்படி தேவாமிர்தமாக தெரியுதே. ஸோ ஹஸ்பண்டும் வந்து நானும் மசாலா கம்பெனி தான் பார்த்துக்குறோம். ஓகே. சாரிங்க, உங்களை நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க, உங்களை விட்டுட்டு சாப்பிட்றேங்கிற ஃபீல் இருக்கு. பட் என்னன்னா வந்து ரொம்ப பசி தாங்க முடியல. ஹாய்ங்க, ஹாய் பவானி. எல்லாரும் வந்து அப்படியே ஈஸியா பேசிடுறாங்கல்ல, வந்து ஆமா நீ சாப்பிட்ற இருக்குதா அப்படி இப்படி இவ்வளோ சாப்பிட்றன்னு. நீ அப்படிலாம் பேசாதீங்க. ஓகே, ரொம்ப கஷ்டம் இருக்குது ஒவ்வொரு வேலையிலையும். ஒரு பாக்கெட் மசாலா வெளியே வருதுன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேரோடைய உழைப்பு இருக்கு. அப்படியே சாதாரணமா சொல்லிடுறீங்க வந்து என்ன இது ஈஸியா நீங்க பண்ணிடுறீங்க, நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்கன்னா. ஐயோ நீங்க வேற, இதெல்லாம் சாதா வேலை இல்லை. நீங்க மட்டும் இந்த வேலையை செஞ்சு பாருங்க, இதை கண்டினியூ பண்ணா நீங்க பெரிய ஆள். நான் ஒரு வருஷமா இதை செஞ்சிட்டு இருக்கேன். என்கிட்ட மசாலா வாங்கினவங்களுக்கு தெரியும் நான் எப்படி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஏதோ சும்மா என் மசாலா வாங்கிக்கிறதுக்கோசரம்லாம் நான் இவ்வளோலாம் பேச மாட்டேன். It's heart. நான் நிஜமாவே உண்மையாக ஹார்ட்ல இருந்து பண்றது ஒவ்வொன்றும். சங்கீதா மேம், எனக்கு புளி சாதம், பிரியாணி மசாலா, கரம் மசாலா வேணும் ப்ளீஸ். நம்மளுடைய வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளுடைய இது இருக்கு பார்த்தீங்களா, வாட்ஸ்அப்லேயும் இப்போ ஆட்டோமேஷன் பண்ணிட்டோம், அதுலேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே. ஜெயா hi hi. Sumathi மோகன் ஹாய். சங்கீதா ஹாய்ங்க, ஹாய் ஹாய்.
அப்புறம் ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்குலாம் சொல்லி கொடுத்தாங்க, நல்லா என்ன வாயை திறந்துக்கிட்டு சாப்பிடாத அப்படின்லாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு சாப்பிட்றதுக்கு, அதுல என்னங்க சொல்றது. ஹாய் சொல்லுங்க மீனா. மீனா hi hi hi. Ramya நல்லா சாப்பிட்டாக்கா, உங்க பேச்சு உண்மை இருக்கு. Thank you dear, thank you. Okay, so எனக்கு ஒரு பெரிய ஹாப்பி என்னன்னா, நம்ம மசாலா பார்த்து எத்தனையோ பேர் பொறாமப்பட்டு காப்பி பட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். உழைப்புக்கு என்னைக்குமே வந்து அதுக்குரிய பலன் இருக்கு. பட் என்னன்னா, நான் சொல்லாமலே நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லி இங்க வந்து வாங்குறாங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்றாங்களா, அதுதான் எனக்கு ஒரு பெரிய. காயத்ரி ஹாய்ப்பா, hi hi. Sanjay hi hi ma'am. Sukindran Coimbatore ஹாய்ங்க. Your பொடி varieties okay dear, thank you தேங்க்யூங்க சார், thank you Suki. Hi. நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் இல்லைங்க, இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் வச்சு சாப்பிட்றேன். இது ரைட் ஹேண்டு தான், லெஃப்ட் ஹேண்ட் கிடையாது. இப்போ கால் அடிக்குது. அப்புறம் கைண்ட்லி சிட் அண்ட் ஈட். இல்லைங்கப்பா, எனக்கு அது ஒரு விஷயமே இல்லைங்க. It's okay fine. ஒரே ஒரு நிமிஷம். ஐயோ என்னவோ தெரியல. ஹாய்ங்க, டைம் ஆயிடுச்சுங்க. அங்கெல்லாம் என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்தது எதுக்கு ஃபிஷ் ஃப்ரை மசாலா, அதுக்கு போய் நாங்கள் இப்போ அளவை எடுத்து கொடுக்கணும். எல்லாம் பாதி வறுத்துட்டாங்க, இன்னும் பாதி வறுக்கணும். ஓகே, ஸோ நம்ம மசாலா வேணுங்கிறவங்க போய் வெப்சைட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாங்க. ஓகே, சூப்பராக எந்த கெமிக்கலுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒரு வாரம், அதுவும் ஒரு மாதம் நீங்கள் நம்ம மசாலா சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் நம்ம முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கு. என் பிரண்டை பொடி சாப்பிட்டு எனக்கு கால் வலி குறைஞ்சிருக்குமா, ரொம்ப சந்தோஷம், தேங்க்யூமாலாம் நமக்கு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Bhuvan Mohammed Suki love you ma'am, தேங்க்யூப்பா, thank you Suki, thank you.
நிஜமா பசியில் வந்து அப்படியே தேவாமிர்தமாக இருக்கு. நம்மளோட பிரியாணி மசாலா போட்டு தக்காளி சாதம் நார்மலாக நம்ம எப்பயும் நான் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதே மாதிரி செஞ்சேன். லவ் யூங்க, love you too. How are you Geetha? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you so much for asking. Hi ma'am, my kids likes your ABC. Thank you so மச்ங்க. ABC malt நல்லா இருக்கு. Thank you, thank you, thank you Geetha, thank you. அப்பா, நம்ம மசாலா பிரியாணி மசாலா வாங்கியிருந்தா ப்ளீஸ் அது போட்டு இது தக்காளி சாதம், புலாவ் அதெல்லாம் செஞ்சு பாருங்களேன். புதினா சாதம் அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பா, அவ்வளோ திருப்தியாக இருக்கு. நானும் சில டைம் ரொம்ப அவசரத்தில் எப்பயாவது டைம் இல்லாதப்ப கடையில் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஒரு அர்ஜென்ட்டுக்கு எப்பயாவது வெளியில் போனால் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அப்பா, இது எப்படி இருக்கு, இது தேவாமிர்தமாக இருக்கு, வேற ஒன்றுமே வேண்டாம். மேம், இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் இருக்கு, இருக்குங்க, ப்ளீஸ் இருக்கு. ஆல் ஓவர் கண்ட்ரி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய மசாலா வாட்ஸ்அப் நம்பருக்கு ப்ளீஸ் மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஓகே, உங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ணி கான்டாக்ட் நம்பர் பின்கோடோட ஷேர் பண்ணுங்க. புளியோதரை, பிரியாணி பொடி, பிரண்டை முருங்கை பொடி mass ma'am. Thank you so மச்ங்க. நீங்கள் சாப்பிடுவது இடது கையை இல்லைங்க, நான் ரைட் ஹேண்ட் தான். ஃப்ரண்ட் கேமராவில் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஓகே. அந்த பொடியில ஆம்லெட் மேல நம்ம பொடி போட்டு தூவி விட்டோம் இல்லைங்களா, அதுல வேர்க்கடலை அப்படியே வாய்க்கா, ஐயோ சூப்பரா இருக்குங்க. நிறைய பேர் நம்ம பொடியில வேர்க்கடலாம் போடுறேன்னு அதை பார்த்துலாம் போடுறாங்க. பட் நம்ம ஸ்டைலுக்கு நம்ம டேஸ்ட்டு கொண்டு யாராலையும் கொண்டு வர முடியாது. நீங்கள் ஒரு நல்ல எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்கள் ஸ்டஃப் போட்டு சமைச்சு. ஐயோ யாருங்க நீங்கள், உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன். யாரோ இப்போ சொன்னீங்கல்ல எங்கள் வீட்டுக்கு வாங்க நான் வந்து உங்களுக்கு சமைச்சு போடுறேன்னு. சத்தியமாக நீங்கள் தெய்வங்க. ஏன்னா ரொம்ப ரேர் லைஃப்பில் இந்த மாதிரி வாங்க எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்கன்னு கூப்பிட்றதுலாம். உங்கள் காலை தொட்டு நான் கும்பிட்றேன், நிஜமாக சொல்கிறேன், எனக்கு கண்ணீரே வந்துருச்சு நீங்கள் சொல்லிட்டு. ஏன்னா பசியாக இருக்கும் போது தான் அதோட அருமை தெரியும். சத்தியமாக சொல்கிறேன். காலையிலேருந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, இப்போ வந்து சாப்பிட்றோம். இது வந்து எனக்கு அப்படி ஒரு தேவாமிர்தமா இருக்கு. இந்த நேரத்தில் பாருங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, உங்க மசாலா வச்சு நான் சமைச்சு தரேன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை வேணும். அவ்வளோ அன்பா இருக்கீங்களே. லவ் யூங்க, love you. Okay, kindly sit and eat. பரவாயில்லைங்க, எனக்கு நான் ஜாலியாக அவங்க கூட பேசிக்கிட்டு பண்றேன். எனக்கு சும்மா உக்காந்தே இருந்தாலும் பிடிக்காது.
I'm enjoying. Okay. எனக்கு நேட்டிவ் தூத்துக்குடி. டெலிவரி அவைலபிள் இருக்கா? இருக்குங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு வரும். உங்க இடத்துக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் வரும்னா தாராளமாக உங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகே. சாப்பிட்டதே தெரியல, சாப்பிட்டு முடிச்சுட்டேன். ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம், வந்துட்டேன் வந்துட்டேன். கை மட்டும் கழுவிட்டு வந்தேன். கைங்க இப்போ நான் இங்கே வச்சுக்கிறேன். ஏன்னா நான் எல்லாமே இப்போ அரேஞ்ச் பண்ணுங்க கிச்சன். இப்போ சாப்பிட்டேன் இல்லையா, அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு போக முடியாது. அப்புறமா ஒரு செகண்ட் கூட டைம் இருக்காது. அவருக்கு ஆம்லேட்டு. ஓகே, எல்லாமே ரெடியாக இருக்கு. ஓகே, தண்ணி குடிச்சிடலாம். உங்களுக்கு ஒரு நிமிஷம். உங்களுக்கு கேட்குதா? ஓகே, ஆல்மோஸ்ட் அவ்வளோதான். 2 செகண்ட் எல்லாம் முடிச்சிட்டேன். இனிமேல் போகணும். My favourite இது மட்டும் சாப்பிட்றோம். ஓகே, நாங்கள் அதிகமாக ஸ்நாக்ஸ்லாம் வாங்க மாட்டோம். ஸ்நாக்ஸே வாங்க மாட்டோம். வீட்டில் என்ன செஞ்சு சாப்பிட்றோமோ அதுதான். ஓகே, வெளியில் செய்கிற ஐட்டம் அவ்வளோ வாங்க மாட்டேன். பட் ரொம்ப ரேர் கேஸ், வருஷம் ஒரு வாட்டி அந்த மாதிரி டைமுக்கு மட்டும். இது வந்து கேரளாவில இருந்து, உங்களுக்கு தெரியும், நான் வந்து சேலம் ஆத்தூர், ஹஸ்பண்ட் வந்து பாலக்காடு. அவர் வந்து ஒரு பூஜைக்காக ஊருக்கு போயிருந்தாரு. ஸோ அப்போ நம்ம ஐட்டம்ஸ் எப்படிலாம் வாங்கிட்டு வர மாட்டார். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எப்பயாவது தான். நாங்களும் அவ்வளோ சாப்பிட மாட்டோம் அந்த மாதிரி. ஆனால் என்னமோ தெரியல, பிரியாணிக்கு மட்டும் அடிமை. அதனால அடிக்கடி பிரியாணி சாப்பிடுவோம். ஹாய்ங்க. அப்புறம் கைண்ட்லி சிட் அண்ட் ஈட். நீங்கள் லெஃப்ட் ஹேண்டா? இல்லைங்க, நான் லெஃப்ட் ஹேண்ட்லாம் இல்லைங்க. நான் லெஃப்ட் ஹேண்ட் இல்லைங்க இல்லைங்க. ஹாய்க்கா எல்லாரும் hi, love you all, love you all. Please, நம்ம மசாலா வாங்கினவங்க யாராவது இருந்தால் வந்து யூஸ் பண்ணீங்களா, எப்படி இருக்கு உங்க சமையல்? ஓய் ஐ யாரு? சரவணன், hi hi hi. உங்க கண்ணு நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் என்னோட கமெண்ட்ல. ஸோ உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். Thank you. இப்போ Ma'am, ABC malt super ma'am, தேங்க்யூங்க. International business ma'am, try international. எனக்கு இப்போ ஆக்சுவலாக நீ இது நம்ம புளியோதரைக்கே நீயே நான் புளியோதரைன்னு தான் வந்து இன்னைக்கும் <coughs> கடையில் வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறேன். ஆக்சுவலாக ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா பார்த்தீங்கன்னா, இங்கே பெங்களூர்லேயும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெமிலியர் ஆகிட்டே வருது. எங்களை சுற்றி இருக்கிறவங்க, நான் ஆக்சுவலாக நம்மள தமிழ்நாடு மட்டும் நினச்சி தான் பண்ணது. நான் இங்கே கொஞ்சம் கூட யோசிக்கல. ஏன்னா இவங்க நம்ம இருக்கிறது பெங்களூர், இவங்க வாங்குவாங்களோ என்னன்னு நான் யோசிக்கவே இல்லை. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரியில் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபரும் வாங்குறாங்க. வாசம் வருது வாசம் வருதுன்னு பக்கத்து ஃபிளாட்ல இருக்கிறவங்க, அந்தாண்ட இருக்கிறவங்க, இந்தாண்ட இருக்கிறவங்க நிறைய பேர் ரெஃபரன்ஸ் சொல்லி, அதாவது நான் வாங்கின நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து வேற நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருந்துலாம் வந்து வாங்குறாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி, நிஜமா சொல்றேன், thank you so much, love you all. ஏன்னா நான் சொல்லாமலே எனக்குலாம் இது செஞ்சதுக்கு. எத்தனை பேருக்கு வந்து இந்த அச்சப்பம் பிடிக்கும்னு சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அச்சப்பம் வந்து அப்படியே வெள்ளையா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனா இருக்கணும், திக்கா இருக்கக்கூடாது, மெலிசா இருக்கும். ஸோ கேரளாவில் அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே நமக்கு கிடைக்கிறதுக்கும் அதுதான் வித்தியாசம். இங்கே பாருங்க, கேரளாவில் இருக்கும் நல்லா மெலிசா, ஸ்வீட் இதில் ரொம்ப லைட்டாக தான் இருக்கும், டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி மெலிசா இருக்கும் இந்த அச்சப்பம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஏடு. ஓகே, பட் இங்கே வந்து நான் பெங்களூர்ல இருக்கேன், எனக்கு இங்கே பக்கத்தில் வாங்கினேன், எனக்கு அவ்வளோ மெலிசா கிடைக்கல. நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு. ஓகே அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் அக்கா, எனக்கு ஏதாவது பழைய துணி இருந்தா வேணும் போட்டுக்கிறதுக்கு, ப்ளீஸ் அக்கா எனக்கு கொடுங்க. ஏப்பா அப்படி கேட்குறீங்க? எனக்கு வந்து நீங்கள் உங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஎம் பண்ணுங்க. ஓகே கீதா, உங்க பொடி ஓகே, உங்க பொடி எல்லாமே சூப்பர், வாங்கிட்டேன் மேம். இட்லி மாவு, பொங்கல் மாவு பொடி எல்லாம் super. Thank you so much, thank you. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். Okay Geetha, thank you thank you. இவ்வளோ நேரம்லாம் இங்கே இருக்க முடியாது, இப்போ போகணும், கம்பெனிக்கு போகணும். ஏதோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி, ஏன் இந்த சாப்பிட்ற நேரத்தில் ஒரு லைவ் போயிடலாமே அப்படின்னு நினச்சிதான். யாருக்காவது இரும்பு சத்து கம்மியாக இருந்து ரத்த சோகை ரொம்ப ஆக்டிவாக இல்லாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளோட முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடி, அப்புறம் வந்து கொள்ளு பொடி, இன்னொன்று வந்து கருவேப்பிலை பொடி. ஓகே, இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிளட் லெவல் ஏறுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, கருவேப்பிலை அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகே, ட்ரை பண்ணுங்க.
அச்சி முறுக்கு எப்படி செய்றீங்க? நான் இது கடையில் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தார் ஹஸ்பண்ட், கேரளா போயிருந்தார், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாரு. பட் நான் ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கேன். ஆட்டிடியூடு காமிக்கிறதுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லைப்பா. என்ன போய் காமிக்கிறதுக்கு இருக்கு? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் நாங்கள் எல்லாம் ஒன்று தான். இதில் ஆட்டிடியூடுன்னு அப்படின்னா என்ன? சத்தியமாக எனக்கு தெரியாது. ஓகே, கோயம்புத்தூர் வந்தா வாங்க மேம் வீட்டுக்கு, நானும் சமைச்சு தரேன். Thanks Geetha, thank you so much. Sister, உங்க சமையல் ரொம்ப பிடிக்கும் மும்பையில். Thank you dear, thank you so much. உங்க good attitude will take you to the greater height ma'am. Thank you Sivan, thank you, thank you so much. Shavana, தேங்க்யூங்க, thank you. நிஜமா வெக்கத்தை விட்டு சொல்றேன், நான் இதை எடுத்தேன்னா இது ஒரு பேக்கெட் காலி பண்ணிடுவேன். ஓகே, அவ்வளோ பிடிக்கும். லைவ் முடிச்சுக்கிட்டுமா? Readymade rava dosa mix. Okay, அதெல்லாம் ஈஸி, அதனால தான் நான் பண்ணல உங்களுக்கு. You are very natural speech ma'am. Thank you Geetha, thank you so much. So இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Love you all, love you all. கம்பெனிக்கு போகணும், அடுத்த மசாலாலாம் பாதியிலே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கூப்பிட்டுட்டே இருக்காங்க, கால் வந்துட்டே இருக்கு. ஓகே, குழம்பு மிளகாப்பொடி, அப்புறம் இன்னைக்கு எல்லாம் நிறைய ஒர்க் போயிட்டு இருக்கு அதுக்கெல்லாம். ஓகே, உங்கள் ஸ்பீச் அழகு, God bless you, so happy. எங்க பாப்பா பொதுவா எந்த கீரை காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டா, ஆனா உங்க பொடி எல்லாம் தான் வாங்கியிருக்கேன், சூப்பரா இருக்கு. Thank you so much. நம்ம பொடியை நீங்க லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மேலே ஏதாவது ஒரு பொரியலோ இல்லை எக் பாயில் பண்ணிட்டு எக் ஆம்லேட் அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமானது சைடிஷா வச்சு கொடுங்க. வெறும் பொடியே மட்டும் போதாது, அதுக்கு ஈக்குவலா நீங்க மத்ததும் சைட்ல கொடுத்து விடணும். ஓகே, நம்ம ஏதோ பெரியவங்க அவசரத்துக்கு வீட்டுல என்ன இருக்கோ, 4-5 நாளா நான் காயே வாங்கல. ஏன்னா ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருந்தாரு, என்னால வெளியே போய் இதெல்லாம் வாங்குற அளவுக்கு டைம் இல்லை. ஆனா இருக்கிறத வச்சு நான் எப்பயுமே ஹை ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்குவேன். என் ஹேர் பாருங்க, நல்லா திக்கா நல்லா இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும். Because அதே மாதிரி ஸ்கின்னும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இல்லை, நானே சொன்னா பீத்திக்கிறேன், அப்புறம் ஏதாவது திட்டுவீங்க. அதுக்கும் நிஜமாவே ஸ்கின்னும் வந்து நல்லா இருக்கும் அந்த ஹை ப்ரோட்டீன்ஸ் எடுக்கும்போது. ட்ரை பண்ணி பாருங்க. அதனால ஒவ்வொரு வேலையிலையும் வந்து நான் நல்லா ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும்னு நினைப்பேன். எனக்கு ஹீமோகுளோபினும் வந்து அதிகம், ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நிறைய போறதுனால ஒவ்வொரு மாசமும் நான் வந்து இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஓகே, Okay, see you. Okay, கிளம்பட்டுமா? I love you very much. Nice. Thank you Savitri, thank you எல்லாருக்குமே. Love you all. இனிமே வந்து இந்த லைவை பார்க்க போறவங்களுக்கும் love you all, love you all. Please எனக்கு கீப் சப்போர்ட். இந்த பொடி வாங்கி உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வாங்கினா போதும். என் பொடியை பொறுத்த வரைக்கும் 100 கிராம் வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் மணியே ரிட்டர்ன் பண்ணிடுறேன். நிஜமா சொல்றேன். இல்ல இந்த பொடி வாங்கினேன், இது என்ன இப்படி இருக்கு, நல்லாவே இல்லைன்னு ஒருத்தர் சொன்னீங்கனாலும் அந்த மணி நான் கொடுத்துட்றேன். அவ்வளோ என்னுடைய ஹார்ட் ஒர்க் போட்டு செஞ்சிட்டு இருக்கிறேன். ஸோ கண்டிப்பா சொல்றேன், உங்களை நான் சீட் பண்ண மாட்டேன், ஏமாத்த மாட்டேன் எந்த விதத்துலையும். 100 இல்லை, 200 இல்லை, 300 இல்லை, எவ்வளோ பர்சன்டேஜ் என் சக்திக்கு முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு தான் கொடுப்பேன். நீங்களா பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு காட்ட மாட்டேன். யாராவது எனக்கு பக்கமா பெங்களூர் பாபு சஃபாலியா மல்லப்பா லேஅவுட்ல இருந்தீங்கன்னா இந்த ஏரியாக்குள்ள என்கிட்ட நேர்ல வாங்க. நீங்க திடீர்னு வாங்க, வந்து என்னை பாருங்க. உள்ள உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நாங்க ஏதாவது ஹைட் பண்றோமா, எப்படி இருக்கு என்னன்னு. ஸோ அவ்வளோ நேர்மையா செய்யறேன். கண்டிப்பா சொல்றேன், உங்களை சாட்டிஸ்ஃபை பண்றது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னுடைய பொறுப்பு. நான் வந்து அதை கண்டிப்பா பண்ணுவேன், பண்ணிட்டு இருக்கிறேன். போகாதீங்க. Best wishes. Thank you, thank you எல்லாருக்கும். இன்னொரு நாளைக்கு இதே மாதிரி நான் ஃப்ரீயா வந்து உங்க கூட பேசுறேன். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. 6 ஓ கிளாக் அவங்க கிளம்பிடுவாங்க ஸ்டாஃபு. பட் நான் வரத்துக்கு 7, 7:30 ஆயிடும். மெஷர்மெண்ட் எல்லாம் இப்போ எடுத்து கொடுக்கணும்ப்பா. ஃபிஷ் கறிக்கு பாதி கொடுத்துட்டு இன்னும் பாதி அதுக்குள்ள ஒர்க் இருந்தது. மதியத்துலேருந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏதாவது ஃபோன் கால் வருது, இது வருது, அப்படியே போயிட்டே இருக்கு. ரெடி ஆயிட்டேன், கிளம்ப போறேன். வயிற்றுமா, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். ஐயோ, லவ் you all. எனக்கு விட்டு போறதுக்கே மனசு இல்லை. பட் என்ன பண்றது, இதே மாதிரி அடிக்கடி வரேன் எப்பயாவது டைம் இருக்கிறப்ப. Love you, love you, love you. Bye bye.